இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. நம்ம ஒரு வரலட்சுமி பாடல் கேட்கலாம். சாயங்கால வேளையிலே சந்தியா விளக்கு பூஜையிலே வந்தாளம்மா வரலக்ஷ்மி, வந்தாளம்மா மகாலட்சுமி. சாயங்கால வேளையிலே சந்தியா விளக்கு பூஜையிலே வந்தாளம்மா வரலக்ஷ்மி, வந்தாளம்மா மகாலட்சுமி. காலுக்கு கொலுசு அணிந்து கொண்டு கல்கல் என்றே வந்து விட்டாள். கூப்பிட்ட உடனே வந்து விட்டாள், கேட்பதையெல்லாம் தந்து விட்டாள். சாயங்கால வேளையிலே சந்தியா விளக்கு பூஜையிலே வந்தாளம்மா வரலக்ஷ்மி, வந்தாளம்மா மகாலட்சுமி. வஜ்ர கிரீடம் பாருங்கள், நாகாபரணம் பாருங்கள், முத்துமணிகாரம் பாருங்கள், தேவியின் தரிசனம் பாருங்கள். திருப்பார்கடலின் புத்திரியாம், பரந்தாமனின் பத்தினியாம், வாருமம்மா இங்கே வாருமம்மா, வரலட்சுமி தேவியே வாருமம்மா. சாயங்கால வேளையிலே சந்தியா விளக்கு பூஜையிலே வந்தாளம்மா வரலக்ஷ்மி, வந்தாளம்மா மகாலட்சுமி.